பன்றிகளாக அவர்கள் உருமாற்றப்பட்டவர்களாக எழுப்பப்படுவார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், அவர்கள் தொழுதவர்கள், நோன்பு நோற்றவர்கள், நற்காரியங்கள் செய்தவர்கள், அவர்கள் எதற்கு உறங்கச் செல்கின்ற பொழுது மனிதர்களாக உறங்கி எழுந்திருக்கும் பொழுது பன்றிகளாக குரங்குகளாக ஏன் உருமாற்றம் செய்யப்படணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் சமூகத்திலே மக்கள் ஐந்து வேளை தொழுவார்கள், நோன்பு நோற்பார்கள், நற்காரியங்கள் நிறைய செய்வார்கள், எல்லாம் செய்வார்கள். சமயங்களை ஆடல் பாடல்களோடு கொஞ்சம் ஒட்டி இருப்பார்கள், கூத்து கும்மாளங்களோடு ஒட்டி இருப்பார்கள், மது போதையில கொஞ்சம் ஒட்டி இருப்பார்கள். இரவு தூங்கச் செல்கின்ற பொழுது இசை கருவிகளோடு தூங்கச் செல்வார்கள், பாடல்களை கேட்டுவிட்டு தான் தூங்குவார்கள், போதையோடு தான் போய் படுப்பார்கள். இதனால் இவர்கள் வயஜஅல மின்ஹுமுல் கிர்தத வல் கனாசீர், இந்த அமல், இந்த செயலை, இந்த கெட்ட செயலை திருத்திக்காவின் காரணத்தினால், திருந்திக் கொள்ளாத காரணத்தினால் அல்லாஹ் அவர்களை ஒரு கட்டத்திற்கு மேல் பன்றிகளாக குரங்குகளாக மாற்றிவிட்டான். அவர்கள் அப்படித்தான் இந்த உலகத்தில் மௌத்தாருக்கு வாழ்வார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காமித்தார்கள். இன்றைக்கு இந்த சமூகம் அப்படித்தானே இருக்கு. பள்ளிக்கூடம் போற மாணவன்ல இருந்து பல்கலைக்கழகத்துக்கு போற மாணவன் வரைக்கும், பெரிய பெரிய அலுவலகத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் இருந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வரைக்கும், பெரிய பெரிய உச்சத்துல இருக்கிற வரைக்கும், வாரத்துக்கு ஒன் டே சண்டே அன்னைக்கு பாத்தீங்கன்னா எதையாவது ஃபுல்லா ஏத்திக்கிட்டு தான் தூங்க போறான். வாரம் முழுக்க குடிக்காட்டாலும் வாரத்துல ஒரு நாள் குடிக்கிறான். நீங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்களா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க, இன்னைக்கு நடக்குது யதார்த்தம். சண்டே ஆச்சுன்னா என்ஜாய்ன்றான். எதுல என்ஜாய்? தண்ணி அடிக்கிறதுல, போதையில, அடுத்த பெண்ணோட உல்லாசத்துல, ஹராமான காரியத்துல, இசையில மூழ்கு. வார ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா பீச்சுக்கு போயிடுறாரு, அங்க இசையை போட்டு விட்டுறாங்க, எல்லாரும் கும்பலா சேர்ந்து ஆடுறாரு. இப்படி வாரம் ஒரு நாள் இது வாழ்நாள் முழுக்க இசை கருவிகளோடு, கூத்து கும்மாளத்தோடு, மது பாட்டில்களோடு, ஹராம்களோடு தொழுதும் கொண்டு அமல் செய்து கொண்டு இரவில ஒரு நாள் வாரத்தில் இப்படி ஹராமோடு உறங்க செல்லக்கூடிய இந்த சமூகம் ஒரு நாள் பன்றிகளாக குரங்குகளாக எழுப்பப்படுவார்கள் என்பதற்கு பெருமானார் விளக்கம் தந்தார்கள். அன்றைக்கு சொன்ன நாயகம் இன்றைக்கு அது நடக்குதா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த தவறுகளை தான் ஒட்டுமொத்த சமூகம் திருத்திக்க முயற்சி செய்யணும். சரி, தவறுன்னு விளங்கி திருத்திக்கிட்டாங்க, அதோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சா? இல்ல, இந்த தவறை இனி நான் செய்ய மாட்டேன் என்று திருந்துவதற்குண்டான வாழ்க்கையை வாழ துவங்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை உட்கார்ந்திருந்தார்கள். ஒருவர் கிராமவாசியை கையை பிடிச்சு கூட்டு வந்தார். யார் ரசூலுல்லாஹ், இவர் வந்து தினம் மது குடிக்கிறவர், இன்னைக்கு மது குடிச்சிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உதுரிபூஹு, அவர் அடிங்க அப்படின்னா. நம்ம ஊர்ல எல்லாம் மது குடிச்சா பயந்து ஓடிடுவோம், குடிகாரன் வரான் நம்ம எட்ட போயிருவோம், ஏதாவது நமக்கு அசிங்கமாயிரும். ரசூலுல்லாஹ் காலத்துல பக்கத்துல கூட்டியா நிக்க வச்சு இவர் மது குடிச்சிருக்கிறாருன்னு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? பயந்து நடுங்கல, உதுரிபு, அவர் அடி.